சமீபத்திலே அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிற விஜயும் அவருடைய ஆதரவாளர்களும் என்ன கேள்வியை கேட்கிறார்கள் என்றால் இப்போதுதானே அரசியலை ஆரம்பித்திருக்கிறார் இப்போதுதானே வந்திருக்கிறார் இவர் மீது இவ்வளவு காட்டமான விமர்சனங்களை நாம் தமிழர் கட்சி செய்ய வேண்டுமா எல்லாரும் சீமான எல்லாராலும் பேச முடியாது என்பதை நீங்கள் வேண்டும் இவ்வளவு காட்டம் காரணம் என்ன என்பதை அவர்களுக்காக ஒரு அரசியல் கட்சியினுடைய அரசியல் கட்சிக்கும் கருத்தியலும் கொள்கையும் எவ்வளவு முக்கியம் என்பதை ஒப்பிட்டு நீங்கள் பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிற பதினைந்து ஆண்டுகளாக அண்ணன் எடுத்து வைத்திருக்கிற கோட்பாடுகளை நீங்கள் பார்த்தீர்கள் மொழி குறித்தோ இனம் குறித்தோ இந்த இனத்தின் வரலாற்று குறித்தோ இந்த இனம் தூக்கி சுமந்து வந்த துயரம் குறித்தோ ஒன்னும் இல்லை இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலையில அவருக்கு ஏதாவது நிலைப்பாடு இருக்கா இல்ல இஸ்லாமிய மக்களின் உரிமை சரியத்து வக்பு வாரிய சட்டம் முத்தலாக்கு ஏதாவது நிலைப்பாடு இருக்கா இல்ல எதுலையாவது இருக்கா கச்சத்தீவு திருப்பி எடுக்கணும் கச்சத்தீவு கொடுத்ததனால் வந்த காயம் எண்ணூறு பேருக்கு மேல தாக்கி அழிக்கப்பட்டிருக்கார்கள் அந்த சாவின் வழி அண்ணன் முன்வைத்த கோட்பாட்டை தாண்டி ஒரு தத்துவத்தை வைத்து அவரையும் விட ஆக சிறந்த ஒரு கோட்பாட்டோடு நான் வருகிறேன் என்றால் கைதெட்டி வரவேற்று முதல் தொண்டனாக இருக்க தயாராக தான் இந்த சீமான் நீங்க ஒண்ணுமே இல்லாம ஆண்டோர்களும் சான்றோர்களும் இருந்த அரசியல் செஞ்சிருந்த நிலத்தில் உலகத்திற்கு பொதுமறை தந்த மக்கள் அறத்தின் வழி நின்று வாழ்ந்த மரவர் கூட்டம் எப்பேற்பட்ட இனத்தின் மக்கள் எவ்வளவு பெரிய பேரறிஞர் இடத்தில் இந்த இடத்தில் இவ்வளவு பெரிய கோட்பாட்டை வைத்து இந்திய திராவிட சூழ்ச்சிகளால் தாழ்த்தி வீழ்த்தப்பட்டு உரிமை இழந்து அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் சமூகத்தில் சாவில் இருந்து கத்தல் கதலில் இருந்து பிறந்த மகன் கருணாநிதி ஜெயலலிதா என்ற மிகப்பெரிய ஆளுமைகளை ஊடறுத்து ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலே சிறையில் இருந்து இருநூத்தி இருபது வழக்குகளை போடப்பட்டு ஏறாத நீதிமன்ற படிக்கட்டில்லை தொழில் செய்ய முடியாது கடவுள் ஒரு நாட்டுக்கு பறந்து செல்ல முடியாது எங்கேயும் போக முடியாது எல்லாத்தை விட்டு என் மொழி என் இனம் என் நாடு என் மக்கள் அவர்களின் எதிரான பாதுகாப்பு நல்வாழ்வு என்று நின்று ஒரு ரூபாய் வாக்குக்கு காசு கொடுக்காமல் ஒருத்தருடைய ஆதரித்தது இவனுக்கு நிதி உடுத்தான் என்று பிச்சை எடுத்து திரல் நிதி திறன் நிதி என்று திரட்டி அதை கூட திமுக கேள்வி பண்ணு பிச்சை எடுத்து கட்சி நடத்தி போராடி போராடி நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கு ஒன்னு புள்ளி ஒன்னுல இருந்து எட்டரை விழுக்காடு வாக்கை வாங்கி தனித்து நின்று அங்கீகாரம் பெற்ற ஒரே அரசியல் கட்சியா வந்து தூரம் ஏறி ஒரு பெற்று இந்த திராவிட கட்சிகளை வீழ்த்தி மேல ஏறி தமிழ் தேசிய அரசியலை கட்டி நிறுவனம் போது திடீர்னு உள்ள வந்து திராவிடமும் தமிழ் தேசியம் ஒண்ணுதான் மறுபடியும் பெரியா மறுபடியும் அண்ணா மறுபடியும் எம்ஜிஆர் வரலாறு வரலாறு திரும்புதா அங்கேயே சுத்துதா தம்பி திமுகவின் தோற்றுனர் பேரறிஞர் அண்ணன் அதிமுக ரெண்டு பேரும் படத்தை வச்சு வரலாறு திரும்ப நீ தான் திரும்ப புரிதா திராவிடம் என்ற கோட்பாடு என்னரும் சொந்தங்களே தமிழர்கள் அல்லாதவர் வசதியாக வாழ்வதற்கும் ஆழ்வதற்குமான கொண்டு வரப்பட்ட ஒன்று என்பதில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த கருத்தை ஏற்பவர் எதிர்ப்பவர் எவர் எதிர்ப்பவர் தமிழர் அல்லாதவர் பாதுகாப்பாக வாழ்வதற்கும் ஆழ்வதற்குமாக கொண்டு வரப்பட்ட ஒன்றுதான் திராவிடம் திராவிடம் என்ற ஒன்றே கிடையாது எப்படி பார்த்தாலும் சங்கி நான் கூட சொன்னேன் சங்கி என்றால் கூட நண்பன் என்ற பொருள் வருது திராவிடம் என்றால் எப்படி பார்த்தாலும் திருடன் என்றுதான் பொருள் வருது எப்படி பார்த்தாலும் அந்த சொல்லே தமிழ் சொல்ல அது சமஸ்கிருதம் மாடல் அது தமிழ் ஆங்கிலம் எது திராவிட மாடல் ஆட்சி அது எதிர்க்கணும்னு ஒண்ணு இல்லை நீ நான் கேட்கிற கேள்வியை சொல்லு தமிழ் சனியன் தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் உன் தமிழில் என்ன இருக்கிறது இப்ப நான் ஒரு தமிழ இவர் தெலுங்கர் என் நிலத்தில் வாழ்றார் இவர் ஒரு கன்னடர் என் நிலத்தில் வாழ்றார் இவர் ஒரு மலையாளி அவர் ஒரு மராட்டி ஒரு ஒரு பீகாரி இவர் குஜராத்தி எல்லாரும் என் தாய் நிலத்தில் வாழ்றாங்க நீ கன்னடன் நீ உன் உன் தாய்மொழி நீ கர்நாடகா நீ இங்கே வந்து உட்கார்ந்துக்கிட்டு உன் தமிழில் என்ன இருக்குன்னு கேட்டா இவர்கள் மொழியில் இருக்கு என் மொழியில் இல்லையாங்கிற கேள்வி எனக்கு வருமா வராது கேரள கவிஞன் மலையாள கவிஞன் ரவிமமா சொல்லுகிறான் தங்கள் தாய்மொழியிலே படிக்கிற வாய்ப்பை பெற்றவர்கள் கிரேக்கர்கள் சீனர்கள் அதையும் தாண்டி இந்தியாவில் தமிழர்கள் என்று சொல்றான் அடுத்த வரி சொல்ற அந்த தமிழ் மொழியில் தாய்மொழியின் தாய்மொழி என்பதிலே எனக்கு பெருமை என்று பதிவு செய்யிறான் நீ என் மொழியை சேனியன் அவன் ஒான் அவன்றி தமிழ் இனிதானது எங்கும் இல்லைன்றான் இவன் பாப்பா நீ எனக்கு தந்த எப்படி இருக்கு எப்படி எப்படி இருக்கு இருக்கு என் ஆ என் தாயை எழுதிப்படுத்தியவனை தந்தை என்று போற்ற சொல்ற தமிழ் காட்டு முராண்டி பாசை பேசுற நீ யாரு காட்டு தானே தமிழ் முட்டாள்களின் பாசை பேசுற நீ யாரு தானே நீ முட்டாள் காட்டு முராண்டியா ஏற்கிறியா பிறகு இப்ப திருப்பி நீ கூட்டிட்டு வந்தீங்க எதையாவது தெரிஞ்சு வரணும்ல வச்ச யார் காமராஜர் பத்து நிமிஷம் பேசு நாச்சார வச்ச வேலை வேலனாச்சியார் ஒரு பத்து நிமிஷம் பேசு நீ மொத்தமாவே பேச அனுமதி கேட்கிறதே பத்து நிமிஷம் தான் கேக்குற தெரியுமாடா ஏய் திருச்சியில இந்த போராள அதுக்கு கேக்குறத பதினஞ்சு நிமிஷம் தான் கேட்டிருக்காப்ல அரசு இன்னொரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கணும் கொடுத்துருக்கு இதுக்கே சனிக்கிழமை சனிக்கிழமை ஏன் சனிக்கிழமை வரைக்கும் மனப்பாடம் பண்ணணும் நடிச்சு பார்த்து வந்து பேசணும் அடுத்த சனிக்கிழமை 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 பிக் பாஸ் மாதிரி சனங்கள் வந்து விஜய் வர்றாரு இதுல வேற வேட்டைக்கு தான் வெளியில வருவியா நீ வேடிக்கை காட்ட வரவனா இருக்க ஒரு அடிப்படை தெரியுதா உனக்கு நீ படிச்சிருக்கீ அடிப்படை மிருகத்தை செத்ததை திங்காதே உனக்கு தெரியல அது எந்த வேட்டைக்கு பெண் சிங்கம் தாண்டா வேட்டையாடி கொண்டாரு அது தாண்டா முன்னாடி கொண்டாந்து போடும் அதை தாண்டா அது திங்குது நீ வேடிக்கை பார்க்க வர சிங்கம் வேடிக்கை பார்க்க வர சிங்கமா இல்லை வேடிக்கை காட்ட வர சிங்கமா இருக்க கோட்பாட்டு அளவுல தான் எதிர்க்கிறேன் உறவளவுல நீ அண்ணன் தம்பி இல்லையே நம்ம பேசுறோமா சண்டை போடுறோமா அப்ப எதிர்க்காம எப்படி நீ பெரிய எதிரிகளோட மண் கட்டி நான் முன்னேறி போகும்போது வெறும் திரைக்கவரிச்சி மச்ச வச்சு மூடலாம் ஏறி வந்த ஒரு எளிய மகன் எங்க அண்ணன் கமல்ஹாசன் குறுக்க விட்டாங்க அதை அடிச்சு முன்னேறி போகும்போது இவர் வர்றாரு வரும்போது முன்னாடி நிக்கிறோம் என்ன பேசணும் நல்லா படிக்கணும் பெற்றோர்களுக்கு நல்ல பிள்ளைகளா இருக்கணும் இந்த மது இந்த தீ பழக்கங்கள் இல்லாமல் இருக்கணும் ஒரு வேலையை தேடிக்கிறங்க நமக்கு ஒரு காலம் வருது நம்ம பேசணும்ல எவனாவது அவர் பேசுறத உட்கார்ந்து கேட்டு பத்திருக்கே முதல் முதல் காட்சியாகத்தோல்ல அதே தான் அவரை ஏன எதிர்க்கிறீங்கன்னா உனக்கு நண்பா நம்பி எனக்கு தம்பி தங்கைகள் அவன் எதிர்காலத்துக்கு தான் நான் போராடி அவனை வந்து இப்படி கூடாதுன்னு நினைக்கிறேன் அதனால தான் கத்துறேன் ஏய் இருப்பா உன் வேலை இல்லப்பா இருப்பா நான் இங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன் இல்லைன்னா வரும்போது வரும் இவன் வேற ஒரு இதுன்னா வருது எதிர்க்க வேண்டிய தேவையான எனக்கு என்ன வம்பா வருது நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லி இப்போது பாரதிய ஜனதா உன் கொள்கை எதிரி முதல்ல உன் கொள்கை சொல்லு அது எதிராக இருக்கா இல்லையான்னு நம்ம நான் சொல்றேன் ஏனடா சீக்கிரா சீரிக்கிரா கொள்கை சொல்லுபா என் கொள்கை எதிரிடா கொள்கை எந்தெந்த கொள்கையில் உனக்கு எதிரி அதான் கொள்கை கொள்கை திமுக அரசியல் எதிரி அரசியலில் முரண்படுற அப்போ அதிமுக அரசியல் உனக்கு எதிரியா இல்ல காங்கிரஸின் கொள்கை உனக்கு எதிரியா இல்ல பாரதிய ஜனதாவுக்கும் காங்கிரஸுக்கும் ஒரு கொள்கை மாற்றி யாராவது இந்த கூட்டத்தில் சொல்லுங்க யாராவது சொல்லுங்க பெருமக்களே வெளியுறவுத்துறை கொள்கை பாதுகாப்பு கொள்கை மருத்துவ கொள்கை கல்வி கொள்கை போக்குவரத்து எதிலேயாவது இருக்காட தம்பி எல்லாம் சேம் திரும்ப திரும்ப சொல்றேன் பாரதிய ஜனதா காங்கிரஸ் திமுக அதிமுக கொடிகளில் வண்ணம் மாறும் கொள்கையில் எண்ணம் மாறாது பார்ட்டி சேஞ்ச் நோ பாலிசி சேஞ்ச் போட்டு குழப்பிக்காத ரெண்டா பயலா யோக்கிய பய இந்த நாட்டிலே தமிழ் தேசிய மக்கள் பெருத்து வாழ்கிற இந்த நாட்டிலே இருக்கிற பலாயிரை ஒன்னு காங்கிரஸ் வேடிக்கை பார்த்து அனுமதித்த திமுக அதிமுக இந்த நாலு பேரை தாண்டி எனக்கு இந்த நாட்டில் பிரச்சனை வந்ததுன்னு யாராவது சொல்லு இந்த நாலு பேருமே போய் அப்ப நாலு பேருமே அடிக்கணும் என்ன எப்படி கொடுவா எப்படி கொடுப்பா திமுக ஆட்சியை ஒழிக்கணும் எல்லாரும் வாங்க ஒன்னா நிப்போம் ஏடிஎம் கே பிஜேபி உள்ள விட்டுறப்படாது எல்லாரும் வாங்க ஒன்னா நிப்போம் டிஎம் நான் உங்க ரெண்டு பேரையும் ஒழிக்கணும் அதனால நாங்க ஒன்னா நிக்கிறோம் எப்படி நம்பரோ நிக்கிறோம் நம்ம ஒரு கட்சியை ஒழிக்கிறதே கொள்கையா இருக்க முடியுமாடா ஒழிச்சுட்டு நீ என்னடா பண்ணுவ நபிகள் நாயகர் என்ன சொல்றாங்க நமக்கு தீமையை எப்படி ஒழிப்பீர்கள் நபிகளாரே நன்மையை வைத்துத்தான் திமுகவுக்கு மாற்று இன்னொரு திமுக அப்படி இருக்க முடியும் நெருப்பை நெருப்பை வைத்து எப்படி அணைக்க முடியும் அங்க ஒரு தண்ணி தேவை ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக சுமாரான ஊழல் லஞ்சம் இல்லை அங்க உண்மையின் நேர்மையும் தான் இருக்க முடியும் அதை தான் நாம சொல்லணும் நீ அப்படி எதையுமே சொல்லாம வந்து இப்பதானே வந்திருக்காருன்னு இப்பதுக்கு வர அப்புறமா வா நான் இவங்களை முடிச்சுக்கிறேன் இப்ப எதுக்கு வரணும்னு சொல்ல தம்பி முதலமைச்சர் ஆவதல்ல லட்சியம் முதலமைச்சராகி நான் என்ன செய்ய போகிறேன் என்பதுதான் இலக்கு லட்சியம் ஏழை பணக்காரன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு அனைவருக்கும் சரியான சமமான தரமான கல்வி இலவசம் உலகத்தரத்திற்கு உலகத்தரம் என்ன உலகத்திலே கல்வியிலே முதலிடத்தில் இருப்பது தென்கொரியா இரண்டாவது ஜப்பான் மூணாவது கா சிங்கப்பூர் நாலாவது காங்க அஞ்சாவது பின்லாந்து இந்த ஐந்து நாடுகளை தாண்டி ஆக சிறந்த கல்வியை என் நாட்டு பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பேங்கிற இது என்ன என் லட்சியம் என் லட்சியம் ஏடாதம்பி உலக தரத்திற்கு மருத்துவத்தை என் மக்களுக்கு கொடுப்பேன் அரசு மருத்துவமனைங்கிறது இன்னைக்கு பிணறுப்பு அருவம் மார்ச்சோரி கூட மாதிரி இருக்கு இல்லை நட்சத்திர விடுதி போல சிங்கப்பூர் மலேசியா லண்டன் மற்ற நாடு அரபு நாடுகள் எப்படி மருத்துவமனை அந்த தரத்துக்கு தூக்கிட்டு வருவேன்றேன் இது என் கனவு படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை கொடுப்பேன் இனி படிக்காதவர்கள் இல்லை என்ற நிலையை என் தாய்நாட்டில் உருவாக்குவேங்கறதுலாம் இது ஒரு கனவு இது ஒரு இலக்கு இது ஒரு லட்சியம் காரணம் கண்கள் வழிநடத்தி என் கால்கள் பயணிக்கல என் கனவு வழிநடத்தி என் கால்கள் பயணிக்கும் அதானே புரிஞ்சது இது என் கனவு இல்ல பல நூறு ஆண்டுகளாக என் முன்னோர்கள் தூக்கிச் தூக்கிச்சமந்த கனவு பழனி பாபா கனவு காகிதமில்லத்து கனவு தலைவன் பிரபாகரன் கனவு இது நம் முன்னோர்களின் கனவு முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் உருவசியும் பிணியும் செருவகையும் சேராது எழுவது நாடு மணி நீரும் மண்ணும் மலையும் அணில காடும் உடையதாக குடிதலி கோலோச்சு மாநில மன்னன் அடிதளி நிற்கும் உலகு இதெல்லாம் ஒரு அரசாட்சி எப்படி செய்யணும்னு நமது முன்னவன் பெருமானார் வகுத்து தந்த மறை அந்த மறையின் வழியிலே ஒரு ஆட்சி ஒண்ணும் இல்லாம வந்துட்டு இது இது என்ன என்ன ஓட்டா நம்ம எதிரிகளுக்கு வைக்கிற வேட்டா இது என்ன நாம் கோட்டைக்கு போகிற ரூட்டா நான் சாப்பிட்டேன் புரட்டா வரட்டாட்டு எனது நாடாளு யாரு அப்படின்ற போட்டியிலே இல்லாத சீமானுக்கு கடந்த பாராளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டானது விழுந்த சூழல்ல இப்படியே விட்டோம்னா சீமானவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தல்ல தனிச்சு நின்று வென்று தமிழ் தேசிய ஆட்சியானது தமிழ் மண்ணில் வந்துரும் அப்படின்றதுனால இதனை தடுக்கும் தான் நடிகர் விஜய் அவர்கள் களமிறக்கப்பட்டிருக்காரு தமிழ்நாட்டுல ரெண்டே ரெண்டு கட்சிக்கு மட்டும்தான் போட்டி ஒன்னு டிவி கே இன்னொன்னு டி கே அப்படின்னு சொல்லும் போதே செயற்கையா மக்கள் மனசுல ஒரு பிம்பத்தை உருவாக்கி தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு விஷயம் விஷயத்தை வந்து திரை கவர்ச்சி போட்டு மறைச்சு வந்துட்டு இருக்காரு நடிகர் விஜய் திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணு அப்படின்ற கோட்பாட முன் வச்சு இங்க திமுக அதிமுக கட்சியானது பன்னெடுங்காலமா இருக்கும் சூழல்ல இப்போ கட்சி ஆரம்பிச்ச விஜயம் கூட திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணு அப்படின்னு சொல்றாரு எனவே யாருக்கனவே ஒரு விஷயமானது இருக்கும் சூழல்ல இன்னொரு திராவிட கட்சி எதற்கு அப்படின்றதா ஒரு கேள்வியா இருக்கு ஊழல் செய்யவே மாட்டான் ஊழலை கண்டிப்பா ஒழிப்பான் அப்படின்னு சொன்னாரு ஆனா புலி படத்துல கிடைத்த பதினைந்து கோடி வருமானத்தை மறைத்து வரி ஏய்ப்பு செயல ஈடுபட்டிருந்தார் இருக்கிறாரு குறிப்பா சமூக நீதி சமத்துவம் அப்படின்றத தன்னோட கொள்கை அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் வந்து கவினோட ஆணவ படுகொலை பத்தி வாயவே திறக்கல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது ஏன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட ஓட்டானது போயிரும் அப்படின்றத கருத்தில் கொண்டு ஒரு உயிரானது ஆணவ படுகொலைனால போயிருச்சு அப்படின்றத பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம அதை பத்தி எந்த ஒரு வார்த்தையும் கண்டனத்தையும் தெரிவிக்காம இருந்தாரு இதே போல கரூர் சம்பவத்துல நாற்பத்தி பேர் பலியானதற்கு தானும் கூட ஒரு காரணம் அப்படின்றத உணராத விஜய் வந்து அந்த சம்பவம் நடந்த அடுத்த சில மாதங்கள்லயே ஜனநாயகன் பட ஆடியோ லான்ச்ல டான்ஸ் ஆடினாரு அப்புறம் கட்சியோட ஆண்டு விழாவில் டான்ஸ் ஆடினாரு குறிப்பா மேடைக்கு மேடை பேசும்போது திமுக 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 அப்படின்னு தான் பேசுறாரே தவிர தன்னோட கட்சியோட கொள்கை தான் என்ன மக்களுக்கு செய்யவிருக்க நன்மைகள் என்ன அப்படின்றத பத்தி வாயவே திறக்க மாட்டாரு ஆனா இப்படியெல்லாம் விஜய் இருந்தும் கூட விஜய்க்கு தான் என்னோட ஓட்டு அப்படின்னு ரசிகர்கள் முட்டாள்தனமா இருப்பது தான் தமிழ்நாட தலைகுனிய வைக்க போற ஒரு விஷயமா இருக்கு இப்படியான சூழல்ல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கிட்ட ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில ஒரு இளைஞர் ஒருவர் இப்பதான தாவைக்கா வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க அதுக்குள்ள நாம் தமிழர் கட்சியினர் ஏன் தாவைக்கா கட்சியினர் வந்து ரொம்பவே விமர்சனங்களை முன் வச்சு பேசணும் அப்படின்னு கேள்வியானது கேட்க எதற்கு பதில் சொன்ன சீமானவர்கள் கட்சி ஆரம்பிச்ச பதினைந்து ஆண்டுகள்ல நான் பலமுறை சிறைக்கு போய் வந்திருக்கேன் பல கஷ்டங்களை சந்திச்சிருக்கேன் இந்த மண்ணுல நிறுவப்பட்ட திராவிடத்தை அடியோட ஒழிச்சு கட்டிட்டு தமிழர்கள் தங்கள் மண்ணுல தலை நிமிந்து வாழணும் அப்படின்றதுக்காக தற்போது தாழ்த்தி வீழ்த்தப்பட்ட தமிழ் இன மக்களை தலை நிமிந்து வாழ வைக்கணும் அப்படின்றதுக்காக தமிழ் தேசியத்தை தமிழ் மண்டல நிறுவனம் அப்படின்னு ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்கேன் வாக்குக்கு ஒரு ரூபாய் கூட கொடுக்காம கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்ட வந்து வாங்கியிருக்கேன் எனவே படிப்படியா கிட்டத்தட்ட முன்னேறி வந்துட்டேன் இலக்க வந்து அடைஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது கவர்ச்சி அப்படின்ற ஒரே விஷயத்தை வச்சு விஜய் அவர்கள் ஓட்ட வந்து பறிக்க பாக்குறாரு தனிப்பட்ட முறையில அண்ணன் தம்பி அப்படின்லாம் எனக்கு விஜய் கூட சண்டை இல்ல ஆனா கொள்கை ரீதியா கண்டிப்பா நாங்க அவங்க கூட முரண்படுறோம் இந்த மண்ணுல இருக்க திராவிடத்தை அடியோடு அழிச்சு ஒழிச்சிட்டு தமிழ் தேசியத்தை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கும் போது திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணு அப்படின்னு சொன்னா இது வரலாறு திரும்புதா இல்ல அதே இடத்துல சுத்துதா அப்படின்றதுதான் நம்மளோட கேள்வியா இருக்கு சரி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு கட்சியோட மாநாட்டுக்கு வர மாணவர்கள் என்ன சொல்லணும் நல்லா படிக்கணும் நல்லா இருக்கணும் நமக்குன்னு ஒரு காலம் வருது நாம இந்த தமிழ்நாட்டை மாத்துவோம் அப்படின்னு சொல்லணும் ஆனா சினிமா டயலாக் டைலாக் தான் பேசி வந்துட்டு இருக்காரு எனவே நம்மளோட தமிழ் இன கூட்டம் வந்து இப்படி நடிகன் பின்னாடி ஓடுதே அப்படின்ற ஒரு வருத்தமானது எனக்கு இருக்கு மற்றபடி தனிப்பட்ட முறையில் விஜயவர்கள் மேல எனக்கு எந்த ஒரு முரண்பாடும் இல்ல அப்படின்னு அவர்கள் தன்னோட பதிலை வந்து சொல்லியிருக்காரு